பிக்பாஸ் சீசன் 8ஓட ப்ரோமோ ரிலீஸ் ஆகி மக்கள் கிட்ட ஒரு பயங்கரமான வரவேற்பு பெற்று கொண்டிருந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் யாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்க டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட், ஸோ இவங்க தான் பிக் பாஸ் போகிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டை பார்க்கும்போது வேற லெவலாக போக போகுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட தப்பு. ஓகே, ஏன்னா அந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் தான் வருஷம் வருஷம் விஜய் டிவி ஒன்று பண்ணுவாங்க கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில். எப்பா விஜய் டிவி கோட்டால எத்தனை பேர் ஃப்ரீயா இருக்கீங்க, எத்தனை பேர் சீரியல்லாம் இல்லாமல் இருக்கீங்க, வாங்க வாங்க இங்கே ஒரு இடம் இருக்குது, சீரியல் மாதிரி இதில் வந்து இருந்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி விஜய் டிவி கோட்டால வருவாங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் விஜய் டிவி லிஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டில் யார் யார் பேர் வந்திருக்கு, என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, ஸோ நான் உங்கள் மணிவண்ணன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த உறுதி செய்யப்பட்ட கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கக்கூடிய நபர் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவர் உள்ள போறதால. யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திர சந்திரசேகர். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஃபேட்மேன் என்று அழைக்கப்படும் ரவீந்திர சார் தான் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சு ஒரு பக்கம் ப்ரொடியூசர் இதெல்லாம் இருக்கு. ஸோ அவர் மேலே சில கான்ட்ரவர்சி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது, அதை விட்டுருவோம். இன்னொரு பக்கம் ஒரு ரிவ்யூவரா ஸோ பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணி ஒரு பயங்கரமான ஒரு வரவேற்பு பெற்றவர். ஸோ எதா இருந்தாலும் டேரக்டாக பேசிடுவார், தப்புனா தப்பு, இது இப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் கூட கூட கான்ட்ரவர்சிலாம் வர அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ அந்த கேட்டகரியில் ஒரு ரிவ்யூவர் கேட்டகரியில் அவர் உள்ள போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு ரிவ்யூவர் கேட்டகரியில் பிக் பாஸ் ரிவ்யூவர் கேட்டகரியிலேருந்து இது வரைக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு எந்த ஒரு நபருமே போடல தமிழில். அதர் லாங்குவேஜஸ் போயிருக்காங்க, பட் தமிழில் யாருமே போகல. ஸோ அந்த கேட்டகரியில் அவர் வீட்டுக்குள்ளே போனால் நல்லா இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கண்டென்ட் ஹெவியாக இருக்குங்க. ஸோ அவரால் வந்து கண்டென்ட் கொடுக்க முடியுமா, கேம் விளையாட முடியுமான்னு ஏகப்பட்ட கேள்விகள் வேணால் நீங்கள் வைக்கலாம். அவர் உள்ளே போனார்னா பேசுகிற டாஸ்க்லாம் கொடுத்துட்டு இந்த மிக்சர் சாப்பிட்ற கேட்டகரிலாம் சைலண்ட்டாக இருக்கவே வைக்க மாட்டார். அழகாக கேம் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருவார். அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாரையும் கேம் விளையாட வைக்கிற ஒரு திட்டத்தில் அவர் செயல்படுவாருன்றதுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உள்ளே போனால் அவரால் பயங்கரமான சம்பவங்கள் பண்ண முடியும் மக்களே. ஃபிசிக்கல் டாஸ்க்கை விட்டுட்டு மற்றதெல்லாம் பண்ணுற அழகான விஷயங்கள் எல்லாத்தையும் அழகாக பண்ணிடுவார். ஸோ எனிவே ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்குறேன், நம்பர் 1. ரெண்டாவது, ஸோ இது பிக் பாஸ் நிகழ்ச்சியா இல்லை ஜோடி ஷோவான்னு தெரியல. ஏன்னா பிக் பாஸை பொறுத்தவரையும் அந்த டான்ஸ் ஷோலாம் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து இது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளேயே ஒரு டான்ஸ் ஷோ அனுப்புற மாதிரி ஜோடி ஜோடியாக உள்ள அமுச்சு விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி ஜோடி புறாக்கள் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஜோடி புறாக்களில் முதல் பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வினோத் பாபு மற்றும் பவித்ரா. இதுல வினோத் பாபு கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ அதனால அது ஜோடி புறாக்கள் சேர்க்க முடியாது. பட் அந்த சீரியலோட ஜோடியை ஒன்னா உள்ள அனுப்புனா நல்லா இருக்கும் அப்படின்ற கேட்டகரியில தென்றல் வந்து என்ன தீண்டுமோ அப்படின்ற மாதிரி ஒரு சீரியல் போயிட்டு இருந்தது இல்லையா விஜய் டிவில, அதோட ஹீரோ இப்போ ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் எதுவுமே இல்லாத இருக்கார் போல இருக்கு. சரிப்பா ஒரு வாய்ப்பு இங்க இருக்கு, போயிட்டு வந்த ராசா அப்படின்ற மாதிரி வினோத் பாபு. கூடவே பார்த்தீங்கன்னா அதே ஈரமான ரோஜாவை சீசன் 1ல நடித்த பவித்ரா அவர்கள் தென்றல் வந்து தீண்டுமோலையும் ஜோடியா இவங்க ரெண்டு பேரும் தான் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த பவித்ரா அவங்களும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்களோட பேர் அந்த ஜோடிகள் லிஸ்ட்டில் இவங்க ரெண்டு பேரோட போர் முதல் இடத்துல இருக்கு. ஸோ 3 பேர் ஆச்சா, இது ஓகே. அடுத்து பாரதி கண்ணம்மா ஹீரோ யார்? அருண். ஸோ அர்ச்சனாவோட பாய் ஃப்ரெண்டர் அழைக்கப்படுவார், பாரதி கண்ணம்மா ஹீரோன்ற அழைக்கப்படுவார். ஸோ அர்ச்சனாவோட சப்போர்ட்டர்ஸ்லாம் ஓட்டு போடுவாங்க. ஸோ இப்போ இவர் தான் டைட்டில் வின்னர் ஆவார் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தைலாம் கூட சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் இப்போ நினைக்கலாம் இவர் டைட்டில் வின்னர் ஆவாருன்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கீங்க, அது உங்களோட தப்பு. அது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனாலும் என்ன வேணாலும் நடக்கும் மக்களே. ஸோ எதிர்பாராத பல ட்விஸ்ட் நடக்கலாம், டர்ன்ஸ் நடக்கலாம், சடனாக என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அந்த கேட்டகரியில் டிசைட் பண்ண முடியாது. But Bharathi Kannamma hero 99% sure அப்படின்றது நம்ம கிளியர் கட்டாக தெரியும். ஸோ அவரும் வீட்டுக்குள்ளே போறார் அப்படின்றது தான். அடுத்து தீபக் அவர்கள், தமிழும் சரஸ்வதியும். இப்போ அந்த சீரியல் முடிஞ்சு போச்சு. ரீசெண்டாக விஜய் டெலி அவார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் விருது கேட்டகரியில் தீபக் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நிறைய வருஷம் ஜேர்னி கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு இல்லையா. கிட்டத்தட்ட தீபக் இப்போ எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுமே இல்லாமல் தான் இருக்காரு. ஸோ அவர் இந்த ஷோக்கு வர போறாரு. ஸோ இந்த ஹீரோ மெட்டீரியல் அந்த கேட்டகரியில் வருவாங்க இல்லையா, சீரியல் ஹீரோஸ் அந்த கேட்டகரியில், அதில் இவருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறார், நல்ல ரீதியில் போகுதா எந்த ரீதியில் போகுதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்தது இது அடுத்த ஒரு ஜோடி புறாக்கள் அப்படின்றத வேணா சொல்லலாம். என்னன்னா செல்லம்மா சீரியல் இருக்கு இல்லையா, அது முடிவை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறதா அப்படின்றது நீங்க தான் பார்த்து சொல்லணும். நான் சீரியல்லாம் பார்க்கறதில்ல. அதில் பார்த்தீங்கன்னா ஆர்னவ் மற்றும் அவங்க ஒய்ஃபு கூட ஒரு பிரச்சனை நடந்து jail, video call, audio call, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் சண்டை போடுறதுன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் நடந்துட்டு இருந்தது ஒரு 1 இயருக்கு முன்னாடி. ஸோ அதில் அன்ஷிதா கூட பேசி அந்த வீடியோ கால்லாம் பேசி சில கான்ட்ரவர்சிலாம் ஆச்சு இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா அர்ணவ் மற்றும் அன்ஷிதா இவங்க ரெண்டு பேரையும் ஜோடியாக அமுச்சிருவோம்பா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. அது உண்மையா பையன் நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. பட் இப்போ அவங்க ரெண்டு பேரும் உள்ள ஜோடியை அமைச்சிடலாம், ஏன்னா டைவர்ஸ் வரையும் போயிருச்சு. ஸோ இங்கே புது பேராச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள அனுப்புறாங்க. ஸோ அர்ணவ் வீட்டுக்குள்ளே வந்து ஆல்ரெடி கான்ட்ரவர்சிலாம் இருக்காரு, வீட்டுக்குள்ளே வந்து என்ன கான்ட்ரவர்சிஸில் சிக்க போறாருன்னு தெரில, அவருடைய பேரும். அடுத்து அன்ஷிதா குக்கு வித் கோமால பயங்கரமாக பண்ணாங்க, எனக்கு பிடிச்சிருந்தது. பட் ஒரு சில வார்த்தைகள் விட்டு அது பெரிய வைரல் ஆயிருச்சு. ஓகே, அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து எதனா பேசினாங்கன்னா என்ன வைரல் ஆக போகுதுன்னு தெரில. ஸோ அந்த கேட்டகரியில் அர்ணவ் மற்றும் அன்ஷிதா ரெண்டாவது ஜோடி. ஓகே, அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த கண்டஸ்டன்ஸுக்கு எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கண்டஸ்டன்ஸ் மக்களே யாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தர்ஷா குப்தா அவர்கள். ஸோ இவங்க வந்து season Cooku with Comali season 2 முடிஞ்சதுல இருந்தே எப்போ வரீங்க குக்கு வித், எப்போ வரீங்க பிக் பாஸ்க்கு, எப்போ வரீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா பிக் பாஸுக்குமே தர்ஷா குப்தாக்கு அப்ரோச் போயிட்டு இருக்கு. அவங்க தான் வந்து நான் இப்போ வரல அடுத்த சீசன் பார்க்கலாம், நான் இப்போ வரல அடுத்த சீசன் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இப்படியே தட்டி கழிச்சிட்டு இருந்த நபர் இந்த சீசன் கம்பல்சரி வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ அவங்க வந்தால் நல்லா இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்க வெளியே பண்ணுறாங்க நிறைய நல்ல விஷயங்கள். ஸோ நீங்கள் அவங்க ப்ரொஃபைலை பார்த்து டிசைட் பண்ணாமல் அவங்க பண்ணுற நல்ல விஷயங்களை வந்து சில பேர் வந்து அவங்க கரெக்டான ஃபோட்டோஸ் போடலாம், இந்த மாதிரி சொல்லலாம். பட் அவங்க பண்ணுற நல்ல விஷயங்களை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு நபர் தான். ஸோ அவங்க வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோட ஃபீலிங்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. அடுத்து இதுதாங்க எனக்கு அப்செட்டான லிஸ்ட்லேயே ஒரு கொஞ்சம் அப்செட்டான லிஸ்ட் என்னன்னா இந்த பேர் மட்டும் தான். கிட்டத்தட்ட நான் ஒரு 8 பேர் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் யார்? ரவீந்திரன் சார், வினோத் பாபு, பவித்ரா, பாரதி, அருண், தீபக், ஆர்னவ், அன்ஷிதா, தர்ஷா குப்தா. இந்த 9வது பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபெரினா அவர்கள். பாரதி கண்ணம்மாவோட வில்லி, குக்குது கோமாளில வந்த ஃபெரினா இருக்காங்க இல்லையா? ஸோ ஃபெரினா ஒரு பக்கம் பயங்கரமான ஒர்க் அவுட்டு, தீவிரமாக பயிற்சியில் இருக்காங்க. பேசுறது அவங்களுக்கு கை வந்த கலை. ஏன்னா ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க, பேசவா தெரியாது, அடி பொலியா பிச்சு எடுப்பாங்க இல்லையா? இப்போ அடுத்ததாக வந்து ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங் ஆகணும். பிக் பாஸை பொறுத்தவரையும் மென்டல் ஸ்ட்ராங்காக இருந்தால கேம் வைஸும் நான் விடாப்புடியாக போராடணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்துமே இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி பிக் பாஸ்க்கான வாய்ப்புக்காக தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு டாக்ஸ் எல்லாம் கூட போயிட்டு இருக்கு. பட் எனிவே ஃபெரினா வந்தாலுமே நல்லா இருக்கும் அப்படின்ற கேட்டீங்கன்னா ஃபெரினா 9வது கண்டஸ்டன்ஸ். 10வது லிஸ்ட் தாங்க எனக்கு அப்படியே வந்து வயிறை கலக்கி விட்டதே அப்படின்றத சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காத்து கருப்பு இல்லை டிவிடி திவாகர். எதுக்குடா இவங்க ரெண்டு பேரும் இந்த பிக் பாஸ் ஷோக்கு என்ன தகுதி இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் இந்த பிக் பாஸ் ஷோ வரத்துக்கு எனக்கு புரியல மக்களே. அதுவும் காத்து கருப்புலாம் எப்படி சமாளிக்க போறதுமே தெரியல. அவருடைய இன்டர்வியூஸ் இந்த ரீசெண்டான வீடியோஸ்லாம் நீங்க போய் பாருங்க. ஏங்க அவர் இந்த பிக் பாஸ் ஷோக்கு செட் ஆவாங்களாங்க? எனக்கு புரியலங்க. அவருக்கு என்ன தகுதி இருக்கு இந்த பிக் பாஸ் ஷோக்கு? ஆல்ரெடி ஜிபி முத்து வந்து சஸ்டெயின் ஆகாம போயிட்டாரு. இப்போ இவர் எடுத்துட்டு வந்தா அந்த ஷோவோட ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன, என்ன என்ன லெவலுக்குடா போயிட்டு இருக்கு அப்படின்றது தான் எனக்கு கேள்வி கேட்க தோணுது மக்களே. ஆஸ் ஏ ரிவ்யூவரா, ஆஸ் ஏ பிக் பாஸ் ஒரு ஃபாலோவரா பிக் பாஸ்குள்ள போகணும்னு நினைக்கிற நான் இதை பார்த்தம்போது இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இந்த பிக் பாஸுக்காகவே ஃபோக்கஸ் பண்ற நபர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்ற ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஸோ ஒரு பிக் பாஸுக்காக போராடுற நபர்களை பிக் பாஸ் கேமுக்குள்ள எடுத்து விடுங்கடா. அப்போ அந்த பிக் பாஸோட கேம் எந்த லெவலில் இருக்கும் பாருங்க. பிக் பாஸை பத்தி ஒண்ணுமே தெரியாத நபர்களை உள்ள போட்டு என்ன பண்ண போறீங்க, ஏது பண்ண போறீங்க? எதனா கண்டென்ட் கிடைக்குமா, எதனா இன்ட்ரெஸ்டிங் ஆகுமா? ஒன்றும் இருக்க போறதில்ல. அந்த மாதிரி இந்த சுச்சுவேஷன்ல காத்து கருப்பு இல்லை டிவிடி திவாகர் இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வரப்போறாங்க. அவங்கள எப்படி நம்ம சமாளிக்க போறோன்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. குறிப்பா விஜய் சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்றது தான் ஒரு மெயின் கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இதுதான் மக்களே. ஸோ அஃபிஷியலா வந்த லிஸ்ட்டுகள் ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு 80 to 90% உறுதியாக வச்சுக்கலாம் இந்த 10 பேர் வந்துடுவாங்கன்ட்டு அப்படின்றது. ஏன்னா விகடனோட ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் லிஸ்ட் தான். ஸோ இந்த 10 பேரோட லிஸ்ட் கம்பல்சரி இருக்கு. அதை தவிர்த்து அர்ஷத் கான் தண்ணி கடை போட வந்தவனே அப்படின்ற அர்ஷத் கான் வந்தாலும் இன்னும் நல்லா இருக்கும். அவருடைய பேர் வந்து ஆல்மோஸ்ட் வருவார், ரூமர் லிஸ்ட்ல போயிட்டு இருக்கு. அது என்னன்னு தெரியல. ஸோ இதுல யோசிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விஜய் டிவியோட கண்டஸ்டன்ஸ் மட்டும் எடுத்து பாருங்க. வினோத் பாபு, பவித்ரா, அருண், தீபக், ஆர்னவ், அன்ஷிதா, ஃபெரினா, 7 பேரா. தர்ஷா குப்தா கூட குக் வித் கோமாளி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷோஸ் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் 10 பேர்ல 8 பேர் பிக் பாஸ்க்கு விஜய் டிவி தரப்புல இருந்து வராங்க அப்படின்றத எக்ஸாக்ட் அப்ஜெக்ட் பார்த்துங்க மக்களே. அப்போ அதர் பர்சன்ஸ்க்குலாம் வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்க, வாய்ப்பே தர மாட்டீங்க, அப்படித்தானே அப்படின்றது கிளியர் கட்டாக இதுலேயே தெரியுது. முழுக்க முழுக்க விஜய் டிவி ப்ராடக்ட்ஸாக தான் இருக்குது. இந்த சீசன் எந்த மாதிரி போய் முடிய போதோ அப்படின்றது எனக்கு தெரியல. ஓகே, அதை தவிர்த்து நிறைய பேர் வந்து பார்த்திபன் சார் வராரு, ஸ்ரீதேவி விஜயகுமார் வராங்களே அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர்கள் அடிபட்டு இருந்தது. ஸோ அது ஆல்மோஸ்ட் உறுதியான தகவலான்னு தெரியல. எல்லாம் ரூமர் கண்டஸ்டன் லிஸ்ட்டில் தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க கன்ஃபார்ம்டா இல்லையா அப்படின்றது. ஸோ இந்த 10 பேர் தான் ஆல்மோஸ்ட் உறுதியான கண்டஸ்டன் லிஸ்ட். இன்னும் கண்டஸ்டன் லிஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகும். இது ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் முடிஞ்சிருச்சு. ஓகே, அடுத்து என்னெல்லாம் நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.